நம்ம வீட்டில் சப்பாத்தி எல்லாமே இந்த மாதிரி சுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுருப்போங்க. இந்த மாதிரி ஹாட் பாக்ஸை சூடு ஆறாமல் வச்சுருப்போங்க. நைட்டுக்கு சுட்டது அப்படியே காலையிலேயே நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்குங்க. இந்த மாதிரிக்கு நான் சொல்கிற டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இஞ்சி துண்டு தாங்க எடுத்திருக்கேன். இந்த இஞ்சி துண்டு ஒரு துண்டை போட்டு வச்சு பாருங்கள். அப்படியே நம்மளுக்கு நைட்டு சுட்டு எடுத்த மணிக்கு விடிய காலையிலையும் சாஃப்டாக மிருதுவாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க உங்களுக்கு. நான் இப்போ செங்கல் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த செங்கலையாக நம்ம நெருப்பில் வச்சுருந்தோம்னா நல்லா ஹீட் ஆகுங்க. நான் இப்போ கேஸ் ஸ்டவ்வில் தாங்க நல்லா இந்த மாதிரிக்கு முழு செங்கல் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த செங்கல் இப்படி வைக்கிறதுனால என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு குதிகால் வலி எல்லாம் அதிகமாக இருந்ததுனாக்கி அதுக்கு தாங்க இந்த செங்கலை வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கிடணுங்க. அதுக்கு இப்போ பார்த்தீங்களாக்கி நான் இந்த மாதிரி எருக்க இலை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த எருக்க இலை பார்த்தீங்களாக்கி நல்லா பழுத்த இலையாக இருக்கணுங்க. நல்லா இந்த மாதிரி பழுத்த மஞ்சள் நிறத்தில் இருக்க இலை தாங்க இதுக்கு வந்து ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் வந்து இந்த இயற்கையில் நல்லா பழுத்த இலையை செங்கல் நல்லா சூடு பண்ணி வச்சுக்கிடணுங்க. நல்லா சுடு செங்கல்ல இந்த பழுத்த இலையை அது மேலே வச்சு அதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த இடத்துல கால் வலி குதிகால் வலி இருக்கோ இந்த மாதிரிக்கு நம்ம வச்சு எடுத்தோம்னாக்கி நம்மளுக்கு வந்து அந்த வலி வந்து டக்குன்னு கேட்டுக்கிடுங்க. இதுக்குன்னு நம்ம வந்து எங்கேயும் டாக்டர்கிட்ட எங்கேயும் வைத்தியம் எதுக்குமே போக வேண்டாம். நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரிக்கு சூப்பராக செஞ்சோம்னா நல்லா கேட்குங்க. இந்த மாதிரிக்கு நம்ம குழந்தைங்கள்லாம் பிடி பீரியட் போயிட்டு வராங்கன்னா ஸ்கூல்லேருந்து கால் வலிக்குன்னு வருவாங்க. அந்த மாதிரி டயத்துலலாம் இந்த மாதிரிக்கு வச்சு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கங்க. நாம் இந்த மாதிரி ட்ராலி தாங்க எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். இதை பார்த்திங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷனில், ஃப்ளைட்டில் போகிறதுக்கு, பஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரிக்கு நம்ம வச்சு கொண்டு போவோங்க. இந்த மாதிரிக்கு நம்ம அந்த வச்சு கொண்டு போகிறதுனால பார்த்திங்கன்னா அந்த ட்ராலியில் வந்து இழுத்துக்கிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் அந்த வீல் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, அதில் வந்து எல்லா பக்கமும் எடுத்துகிட்டு போகிறதுனால ஏதாவது ஒன்று அதில் ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரிக்கு கிருமிகள் எதுவுமே ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னாக்கி நான் இந்த மாதிரிக்கு செல்லோடாப்பு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த செல்லோடாப்பையை நம்ம அந்த வீல் மேலேயா ஒட்டி விட்டுக்கலாங்க. நான் சொல்கிற மாதிரிக்கு இந்த மாதிரிக்கு நாலு பக்கமுமே நம்ம வந்து செல்லோடாப்பை ஒட்டி விட்டுக்கலாங்க. செல்லோடாப் வந்து இப்போ எல்லாமே கலர் கலராக வந்துருச்சுங்க. நான் இப்போ ஒயிட் கலர் செல்லோடாப்பு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பிளாக் கலர் எது வேணாலும் நம்ம வந்து மாட்டி வச்சுக்கிடலாங்க. இந்த மாதிரிக்கு இப்போ பார்த்தீங்களாலே தெரியும், நான் நாலு பக்கமுமே இந்த மாதிரிக்கு செல்லோடாப் போட்டு நல்லா ஒட்டி வச்சாச்சுங்க. இது பார்த்திங்களா நம்ம எங்கேயும் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து ஒரு தடவை இல்லைனா ரெண்டு வாட்டி நானும் இந்த மாதிரிக்கு மாட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு திருப்பி கூட நம்ம மாட்டி விட்டுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. நாம் பருப்பு காய்கறி எல்லாமே போட்டு சாம்பார் நல்லா மணக்க மணக்க டேஸ்ட்டாக அந்த மாதிரிக்கு எல்லாமே வைப்போங்க. ஆனால் அதுக்கு டேஸ்ட்டுக்கு நம்ம இன்னொரு பொருளை சேர்த்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக இந்த மாதிரிக்கு வெந்தயம் தாங்க எடுத்திருக்கேன். சாம்பார் கூட இந்த மாதிரி வெந்தயத்தை சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு மாறாமல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மறுநாள் ஆனாலும் அந்த சாம்பார் வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஆங்கர் பார்த்திங்களா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் சுடிதார் எல்லாமே டாப் ஒன்று, சுடிதார் பேண்ட் ஒன்றுன்னு வச்சுருப்போங்க. இந்த மணிக்கு ஷால் பார்த்திங்களா நம்மளுக்கு அங்கங்கன்னு இருக்குங்க. எது எந்த எங்கே இருக்குன்னு தேடி பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. எந்த சுடிதார் கூடிய ஷால் அப்படிங்கிறது எடுக்கிறதுக்குமே இந்த மாதிரி ஆங்கரில் மாட்டி பாருங்கள். நம்ம எவ்வளோ ஷால்னாலும் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரிக்கு நம்மளுக்கு எங்கே ஃபங்க்ஷன் போகிறதுக்கும் எங்கெங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கேன் டக்குன்னு இந்த மணிக்கு எடுத்து போட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சுடிதாருக்கு மேட்சாக நம்ம வந்து தேடிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்டா அந்த டயத்தில் வந்துங்க. இந்த மாதிரிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் மாட்டி பாருங்கள். சுடிதாருக்கு மேட்சாக எங்கேனாலும் போட்டு போகிறதுக்கு அவசரத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் பார்த்தீங்களா இந்த மணிக்கு நல்லா அப்படியே அங்கே இங்கேன்னு அசையாமல் இருக்குங்க. கொஞ்சம் கூட அசைவுங்கிறதே இல்லைங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கி உடனே கடைக்கு தாங்க எடுத்துகிட்டு போவோம் என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் நாம் இந்த மணிக்கு கடைக்கு எதுவுமே எடுத்துகிட்டு போவோம். வீட்டிலே 2 நிமிஷத்தில் டக்குன்னு அதை வந்து சரி பண்ணிடலாங்க. இந்த பாருங்கள், எவ்வளோ தான் நம்ம அசைக்க முடியாமல் இருந்தாலும் சூப்பராக நம்ம 2 நிமிஷத்தில் இதை எப்படி அசைய வச்சு நம்ம வந்து மிக்சி ஓட வச்சிடலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ இந்த மணிக்கு ஒரு குழிக்கரண்டிலேயே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கலாங்க. நம்மளே ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மாதிரிக்கு லைட்டாக இப்படி ஹீட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா கொஞ்சம் சூடாயிருங்க. நல்லா ஆயில் நல்லா சூடு ஆனதுக்கு அப்புறமா தாங்க நம்ம வந்து மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து அதை வந்து ஊற்றணும். ஊற்றுனதுக்கு அப்புறமா பார்த்திங்களாக்கி நம்மளுக்கு வந்து அந்த மிக்சி ஜார்லேயே அப்படியே கொஞ்சமாக அந்த நட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்டுலேயே அதுக்கு பிளேடு பக்கத்துலேயே இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த நடுவுலையே நம்ம அதை வந்து அந்த சூட்டோடு அந்த எண்ணெயை வந்து ஊற்றணுங்க. இந்த மாதிரிக்கு ஊற்றி விடுறதுனால பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா சூட்டோடு ஊற்றுனாக்கி டக்குன்னு இதுதான் கிடையாதுங்க. எந்த பொருளாக இருந்தாலுமே நம்மளுக்கு அசைக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரிக்கு நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை எடுத்து பண்ணோம்னா சரியாயிருங்க. இந்த மாதிரிக்கு மிக்சிலேயே அந்த மணிக்கு தாங்க நான் பண்ணேன். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுதுங்க. இப்போ பார்த்தீங்களாலே தெரியும், ஒரு நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த மணி சொல்லிட்டு பாருங்க, சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சேரீலெல்லாம் நம்ம பின் குத்தும்போது பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு அப்படியே அந்த சேரீலேருந்து நூலோடு நம்மளுக்கு வந்து ஊக்குள்ளையாக மாட்டி கொடுங்க. அந்த மாதிரிக்கு ஊக்குள்ளே மாட்டாமல் இருக்கணும்னாக்கி நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு வந்து. நம்ம நெத்தியில் வைக்க இப்போ ஸ்டிக்கர் போட்டு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டிக்கர் போட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேரீ எதுவுமே பாழாகி போகாமல் இருக்குங்க. இதே மாதிரிக்கு நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்களாக்கி நிறைய பேருக்கு இந்த அவஸ்தை இருக்குங்க. பார்த்தீங்களாலே தெரியும். இந்த மாதிரிக்கு நம்ம ப்ளவுஸோ சேர்த்து அப்படியே கிழிச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஸ்டிக்கர் போட்டையா நடுவுலையா இந்த மாதிரிக்கு ஊக்குள்ளையா மாட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேரீக்காக இருக்கட்டும் ப்ளவுஸ்க்காக இருக்கட்டும் இந்த மாதிரி பின் மாட்டி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின் எதுவுமே நம்மளுக்கு வந்து அந்த நூல் வந்து அதுக்குள்ளே மாட்டாமல் வருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு வந்து பார்த்தீங்களாலே தெரியும். இப்போ இது எந்த அளவுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஈஸியாக நம்ம வந்து இனிமேல் ஊக்கு கழட்ட ஈஸியாக இருக்குங்க.
சிங்க் பார்த்திங்களா, நம்ம டெய்லியும் ரொட்டீனாகவே இந்த மணிக்கு பாத்திரம்லாம் தேய்ச்சி முடித்தோடனே சிங்க் பார்த்திங்களாக்கி கொஞ்சம் ஒரு விதமானதாங்க இருக்கும். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்களா விம் லிக்விடோ நம்ம சோப்போ எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்பவே ஈஸியாக பார்த்திங்களாக்கி 1 ரூபா கிளினிக் ப்ளஸ் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். டைட்டில் பார்த்திங்களாக்கி தெரியுங்க. நான் அதில் வந்து 1 ரூபா இருந்தால் போதும்னு இருப்பேங்க. அதுதாங்க இந்த கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தாங்க. கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு இப்போ பார்த்திங்களாக்கி கொஞ்சமாக தாங்க எடுத்திருக்கேன், லைட்டாக தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஸ்க்ரப்பரை வச்சு அப்போ நம்ம வந்து இப்போ வந்து நல்லா இதை வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரிக்கு நம்ம பாத்திரம் டெய்லி விளக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிளினிக் ப்ளஸ் வச்சு லைட்டாக நம்ம தேய்ச்சி விட்டாலே போதுங்க. நம்ம சிங்க் வந்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த ஷாம்போட வாசனைக்கு பார்த்திங்களாக்கி நம்ம வீட்டில் சிங்கில் வந்து எப்போதுமே நைட்டில் பார்த்திங்களாக்கி ஒரு பல்லி கரப்பாம்பூச்சி எந்த ஒரு தொல்லையுமே இருக்கவே இருக்காங்க. இந்த ஷாம்பு வாசனைக்கு பார்த்திங்களாக்கி எந்த ஒரு பூச்சியுமே நம்ம வந்து சிங்கில் வந்து வரவே வராதுங்க. டெய்லி நம்ம பாத்திரம்லாம் விளக்கிட்டு நைட் டைம்லாம் பார்த்திங்களா இந்த மாதிரிக்கு தேய்ச்சிட்டு படுத்தோம்னாக்கி எந்த ஒரு பூச்சியுமே நம்ம சிங்கில் வந்து வரவே வராதுங்க. பார்த்திங்களாலே தெரியும். 1 ரூபாயில் பார்த்திங்கன்னா நம்ம வாரம் முழுவதுமே நம்ம சிங்க் வந்து இந்த மாதிரிக்கு இப்படி பளிச்சு பளிச்சுன்னு வச்சிடலாங்க. இதுக்குன்ட்டு எதுவுமே நம்ம தேவையே இல்லைங்க தேய்க்கிறதுக்கு. பார்த்திங்கனாலே தெரியும். நான் இப்போ இது வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு காமிக்கிறேன். சிங்க் வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குதுங்கிறது தெரியுங்க. பார்த்திங்கனாலே தெரியும் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும். இந்த மாதிரிக்கு 1 ரூபா ஷாம்பில் நம்ம லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதுங்க. நம்ம சிங்கு வந்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு வந்து 1 ரூபா ஷாம்பு மட்டுமே போதுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. நம்மளை மணிக்கு குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் பார்த்திங்களா இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தாக்கி.